ஆபத்து ஏற்படும் போது எதிரிகளிடமிருந்து நம்மை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பது பற்றி காலைச்சுடரின் ஓர் அங்கமான காக்கும் கலை பகுதியில் பார்த்து வருகிறோம். எதிரிகளை வீழ்த்த உடல் யுக்தியை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்தான நேற்றைய பகுதியின் தொடர்ச்சியை இன்று நாம் பார்க்க போகிறோம். அது பற்றி விளக்குகிறார் இந்திய மூத்த கராத்தே மாஸ்டரும் தற்காப்பு கலை ஆய்வாளருமான எஸ் கோதண்டன்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய காலை வணக்கம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சிருக்காரு, ரைட்? ஏன்னா அது ரெண்டுத்தையும் அவர் பார்த்துட்டாரு.
போனோம்
இப்போ நம்ம வேறு டெக்னிக் யூஸ் பண்ணி ஆகணும். பட் நம்முடைய ஃபர்ஸ்ட் மைண்ட் என்ன, அவர் மைண்டை டைவர்ட் பண்ணுவோம், ரைட்?
இன்ஸ்டியூட் ஃபோர் காலேஜ் உட்காந்து ஒரு நாளாக
டைவர்ட் பண்ணுறேன் அட் the same time.
அது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் தூங்கிடுவேன்.
So பாருங்க, இந்த கையை அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டேன்.
சாதாரண இன்ஸ்டியூட் தான் ரொம்ப சாதாரண. பட் எல்லா இடத்துலையும் ரொம்ப இருக்கும்.
அவர் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அகைன் பாருங்க, மறுபடியும் நான் ஸ்லோவாக பண்ணுறேன். இந்த பாருங்க, ரைட்? அவரோட மைண்டை டைவர்ட் பண்ணுறேன். நான் என்னோட பேலன்ஸ் இழக்காம அவரை பண்ணுறேன். பண்ணும்போது அவருக்கு மைண்ட் டைவர்ட் ஆகுது. இங்க பாருங்க, இங்க பாருங்க. இப்போ நான்காவது அதே மாதிரி பிடிக்கிறாரு, நான்காவது.
நான் போகலாம் இன்னும் வெளியில்.
இதுல வேற மாதிரி டெக்னிக் யூஸ் பண்ணலாம்.
அதான் உள்ளேயே ஆரம்பிச்சிட்டாங்க, முடிஞ்சு எஜுகேஷன்
எப்படின்னு பாருங்க. அதே மாதிரி ஏற்கனவே சொன்னேன், அஞ்சு வெப்பன் இருக்கு, ஒரு வெப்பன் போயிடுச்சு. இந்த வெப்பன் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகம் என்னால் பண்ண முடியாது. இப்போ அதனால அடுத்த வெப்பன் என்னுடைய காலை யூஸ் பண்றேன்.
ஆமாம், ரொம்ப லேட்டு தான். நானும் திட்டிட்டேன், ரொம்ப லேட்டு தான்.
காலை யூஸ் பண்ணும்போது அவர் பேக்ல போறாரு.
ரொம்ப பேர் தான் அவர்.
பேக்ல போகும்போது பாருங்க,
அவர் லேட்டாக இருந்தாருன்னா இல்லை, அவரும்
அவருடைய பவர் தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
இவர் வளன் சார் பேசினார்.
அகைன் பாருங்க, இங்க பாருங்க, நான் கையில யூஸ் பண்ணல, இப்போ காலை யூஸ் பண்றேன்.
அவர் வேறு யாரும் பேச மாட்டாங்க. அவர் சொன்னால் நான் மட்டும்தான் பேசுவேன். அதனால் நான் பேசுகிறேன்.
காலை யூஸ் பண்ணும்போது அவர் பின்னால போய் தான் திரும்புவோம்.
எப்போ சொல்கிறேன், பதினொன்று ஐம்பது தான் சொல்கிறாங்க.
ஓகே, ரைட். இப்போ என்ன பண்ணுங்க பாருங்க, இந்த கையை எடுத்து பாருங்க, அப்படியே அவர் கொண்டு வர்றாரு பாருங்க,
எப்படி நான் எடுத்து எப்படியும் ஃபஸ்ட் கட்லேயே வெடிச்சிருவாங்க. பன்னெண்டு பத்துக்கு எடுக்கிறதே பத்து நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் அதை.
அவ்வளோதான். ஸோ அதை நான் ரிலீஸும் பண்ணுறேன், அவரை என்னுடைய கண்ட்ரோல்லையும் கொண்டு வரேன். இப்போ இவருக்கு என்ன டெக்னிக் பண்ணணும்? முதல்ல நான் சொன்னபடி அவரை அன்பேலன்ஸ் பண்ணணும். அன்பேலன்ஸ் பண்ணும்போதே அவர் மைண்டை டைவர்ட் பண்ணணும். ஓகே, மூணாவது டெக்னிக்கு நான் ரிலீஸ் பண்ணணும். அகைன் பாருங்க, பேலன்ஸ் ஒன். தென் ரெண்டாவது என்ன பண்றேன், மூணாவது பாருங்க, என் கையை அப்படியே கொண்டு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த கையை அப்படியே ஸ்ட்ரைட்டாக ரிலீஸ் பண்ணிக்கிறேன். நான் மறுபடியும் ஸ்லோவாக பண்ணுறேன் பாருங்க. முன்னால் போகிறேன், கழுத்தில் அடிக்கிறேன், என் கையை பாருங்க, அப்படியே முன்னால் போகிறேன். போகும்போது அவர் அப்படியே தள்ளுறாரு. சி பாருங்க, ரிலீஸ் ரிலீஸ், நெக்ஸ்ட் அப்படியே அடிக்கலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான டெக்னிக். முக்கியமான என்ன நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, எதிரியினுடைய மைண்டை டைவர்ட் பண்ணுறோம், எதிரியை அன்பேலன்ஸ் பண்ணுறோம். இதுதான் இந்த டெக்னிக்ல.